Friends, இந்த Muthaleetukalam பதிவில் நம்ம பட்ஜெட் இருபத்தி ரெண்டு பற்றி பேச போகிறோம். ஒரு நாடு பொருளாதார ரீதியாக பெரிய ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் வரும்போது அதிலிருந்து மீண்டு வர என்ன செய்கிறது, மக்களை எப்படி வழி நடத்துகிறது, வளர்ச்சியை மீண்டும் எப்படி உருவாக்குகிறது, இந்த மாதிரியான ஒரு சிக்கல் எதிர்கொள்ளும் போது என்ன மாதிரியான நம்பிக்கையோடு முதலீடுகளை செய்கிறது, இதெல்லாம் தான் கடந்த ரெண்டு மூன்று ஆண்டுகளில் நமக்கு கிடைக்கக்கூடிய படிப்பினை. முதல்ல கோவிட் கிரைசிஸ் வந்த புதுசுல பொருளாதாரம் நொறுங்கியது, அதில் மாற்று கருத்தே இருக்க முடியாது. நம்ம பொருளாதாரம் மட்டும் இல்லை, உலகத்தில் உள்ள அத்தனை நாடுகளுடைய பொருளாதாரமும் நொறுங்கியது. இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை வரும்போது வளர்ந்த நாடுகள் முதல்ல என்ன பண்ணாங்க, பணத்தை வாரி இறைச்சாங்க. அவங்க ஐடியா என்னன்னா, முதல்ல பணத்தை இறைப்போம், அப்புறம் என்ன செய்யலான்னு பார்ப்போம். அதுதான் அணுகுமுறை. அமெரிக்கா போன்ற வளர்ந்த நாடுகளை இந்த மாதிரியான அணுகுமுறை தான் கையெடுக்கிறாங்க. இந்தியா என்ன செஞ்சாங்கன்னாக்கா, யார் யாருக்கு என்னென்ன செய்யணும், உணவு கொடுக்க வேண்டும், அதே போல் ஃப்ரீயாக கேஸ் கொடுக்கணும், கேஷ் டிரான்ஸ்ஃபர் பண்ணணும், விவசாயம் எந்த தடையும் இல்லாமல் தொடர வேண்டும், இப்படி ஒவ்வொரு ஏரியாவுக்கும் என்ன கொடுக்கலான்னு பார்க்குறாங்க. எம்எஸ்எம்இஸ்ன்னு எடுத்துக்கிட்டிங்கனாக்கா கடன் அதிகமாக கொடுக்க சொன்னார்கள், வரவேண்டிய தவணைகளை தள்ளி போட சொன்னார்கள். ஒருவேளை இந்த நிறுவனம் பணத்தை திருப்பி கொடுக்கலன்னா நாங்கள் வங்கிகளுக்கு கொடுக்குறோன்னு அரசு உத்தரவாதம் கொடுத்தது. இப்படி ஒவ்வொரு துறைக்கும் சப்போர்ட் கொடுத்து அவங்கள ஒரு ஸ்டேபிள் கண்டிஷனுக்கு கொண்டு வர ட்ரை பண்ணாங்க. ஆனால் இது முக்கியம் இல்லை. நமக்கும் வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ்க்கும் உள்ள முக்கியமான ஒரு வித்தியாசத்தை இந்த தருணத்தில் நாம் அடையாளம் காண வேண்டும். அது என்னன்னா, நம்ம கிரைசிஸ் வந்த உடனேயே இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பில்டிங்கில் இறங்கிட்டோம். வளர்ந்த நாடுகள் இன்னைக்கு கூட அந்த ஒரு நகர்வில் ஆரம்பிக்கவே இல்லை. வெறுமனே பணத்தை இறைச்சாங்க, செலவு பண்ணாங்க, அதன் மூலமாக ஒரு ஆர்டிஃபிஷியல் கன்சம்ஷனை கிரியேட் பண்ணாங்க, வளர்ச்சி இருப்பதாக தங்களையே ஏமாற்றி கொண்டார்கள். ஆனால் இப்போ பணவீக்கம் அதிகரிக்கும் போது அவங்களால இந்த பணத்தை ரொட்டேஷனில் வைக்க முடியல, அதெல்லாம் திரும்ப பெறப்போகிறார்கள். பணப்புழக்கத்தை அமெரிக்கா போன்ற நாடுகள் குறைக்கும் போது பொருளாதாரம் என்ன ஆகும்னு அவங்களுக்கே தெரியாது. ஆனால் இந்தியாவில் நாம் என்ன பண்ணியிருக்கோம்னா, இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை உருவாக்காமல் முதலீடுகளை செய்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டை வேகப்படுத்தியிருக்கோம். அதன் அடிப்படையில் தான் ஒவ்வொரு வருஷமும் இன்வெஸ்ட்மெண்ட்டை கூட்டிக்கிட்டே வரோம்.
வரப்போகிற வருஷத்தில் நாம் ஏழரை லட்சம் கோடி ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறோம் இந்த நாட்டில். இது இதற்கு முன்னாடி எந்த ஆண்டுலையுமே நடக்காத அளவு ஒரு முதலீடாகும். இந்த செவன் அண்ட் ஹாஃப் லேக்ஸும் திடீர்னு வரல, ஒவ்வொரு ஆண்டும் கூட்டிக்கிட்டே வரும். இருபது இருபத்தொன்னில் ஒரு நம்பர், இருபத்தொன்று இருபத்தி ரெண்டில் ஒரு நம்பர், அடுத்தது செவன் அண்ட் ஹாஃப். இதுக்கு முந்தைய வருஷத்தில் இருந்த தொகையை விட முப்பத்தி நாலு பர்சன்ட் அதிகமாக நம்ம இன்வெஸ்ட் பண்ண போகிறோம். ஸோ முதலீடுகள், சொத்து ஏற்படுத்தக்கூடிய அந்த நகர்வுகள், உட்கட்டமைப்பை நாடு தழுவி உருவாக்குவது என்று இந்த பிரச்சனையிலிருந்து நம்ம வெளியே வரும்போது ஒரு வித்தியாசமான அணுகுமுறையை நம்ம எடுத்திருக்கோம். இது வெஸ்டிலேருந்து மாறுபடுகிறது அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இருக்க முடியாது. இதை பல பேர் கிரிட்டிசைஸ் பண்ணாங்க, ஏன் அவங்க செய்கிற மாதிரி நம்ம பண்ணக்கூடாதுன்னு. அவங்களுக்கு இருக்கக்கூடிய நிதி நிலைமை, பொருளாதார வலிமை நமக்கு கிடையாது. ஸோ நம்ம வலிமைக்கு ஏற்ற மாதிரி எப்படி இன்வெஸ்ட் பண்ணி மீண்டு வர்றது அப்படிங்கிறதா நம்முடைய சேலஞ்ச். அதைத்தான் நம்ம செஞ்சுக்கிட்டு வரோம். அதே சந்தர்ப்பத்தில் வெறும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மட்டும் இல்லை, அசையா சொத்துக்கள் மட்டும் இல்லை, மென் சொத்துக்கள், சாஃப்ட் அசட்ஸையும் கிரியேட் பண்ணுங்கிறதுல இந்தியா இந்த கிரைசிஸில் ரொம்பவும் தீவிரமாக இருந்திருக்கிறது. முதல்ல டிஜிட்டல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இந்த கிரைசிஸ்க்கு முன்னாடி எந்த அளவுக்கு யூபிஐ எல்லாம் இருந்தது, இன்னைக்கு எப்படி இருக்கின்றது. இது பத்தாது என்று இந்த பட்ஜெட் மூலமாக சில முக்கிய முடிவுகளை அரசு அறிவித்திருக்கிறது. முதலாவது, ஃபர்ஸ்ட் ஒரு digital university கிரியேட் பண்ண போகிறாங்க. இதை முதல்ல ஆங்கிலத்தில் கிரியேட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் எல்லா மொழிகள்லையும் அதே டெம்ப்ளேட் மூலமாக எக்ஸ்பேண்ட் பண்ண போகிறாங்க. digital university என்ன பண்ணும், எவ்வளோ வேணால் கெப்பாசிட்டி கிரியேட் பண்ணிக்க முடியும் எஜுகேஷனில். அப்போது யாருமே படிக்க முடியாது அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்காது அப்படிங்கிறது தான் ஃபஸ்ட்டு பாயிண்ட். ரெண்டாவது, digital rupee அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு டிஜிட்டல் கரன்சியை கொண்டு வராங்க. பிளாக் செயின் டெக்னாலஜி மூலமாக இந்தியாவுக்கென்று ரிசர்வ் வங்கி இஷ்யூ பண்ண ஒரு டிஜிட்டல் கரன்சியை அவங்க உருவாக்க போகிறார்கள். ஸோ இது ரெண்டாவது விஷயம். மூணாவது, டிஜிட்டல் ஹெல்த் கேர் அப்படின்ற ஒரு ஏரியாவில் நிறைய ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. இதன் மூலமாக இந்தியன் ஹெல்த் சிஸ்டமை டிஜிட்டைஸ் பண்ண போகிறாங்க. அதுலேயும் மென்டல் ஹெல்த்துக்கு நிறைய முதலீடுகளை செய்ய போகிறார்கள். சென்டர்ஸை கிரியேட் பண்ண போகிறாங்க. அதன் மூலமாக யார் யாருக்கெல்லாம் இந்த இஷ்யூஸ் இருக்கோ அவங்களுக்கு ஒரு ப்ராட் பேஸ்ட் நாடு தழுவிய ஒரு ஃபெசிலிட்டியை கிரியேட் பண்ண போகிறாங்க, அதுவும் டிஜிட்டலாக கொடுக்கறதுக்கு. இதையெல்லாம் தாண்டி சிறு மற்றும் குறுந்தொழில்களை டிஜிட்டைஸ் பண்ணி அவங்களுக்கு ஃபைனான்சியல் பேமெண்ட்ஸுக்கு ஒரு பெரிய பிளாட்ஃபார்மை கிரியேட் பண்ண போகிறாங்க. இதன் மூலமாக பணம் அரசிடமிருந்து நிறுவனங்களுக்கு போகிறதுக்கு இன்னைக்கு ஒரு மாதம் ஆகுதுன்னா அந்த கால அவகாசத்தை சுருக்கப் போகிறார்கள். அரசு இண்டஸ்ட்ரீஸ் கிட்டேருந்து வாங்கக்கூடிய சோர்சிங் இருக்கு பாருங்க, கவர்மெண்ட் சப்ளைஸ், அதையெல்லாம் ஜிஇஎம் என்று சொல்லக்கூடிய ஒரு இ மார்க்கெட் பிளேஸ் மூலமாக சோர்ஸ் பண்ண போகிறாங்க. ஸோ இப்படி டிஜிட்டலாக பல முன்னகர்வுகளை இந்த பட்ஜெட்டில் அரசு எடுத்திருக்கிறது. டெக்னாலஜியை மக்கள் வாழ்க்கையில் எப்படியெல்லாம் இன்னும் கிட்ட கொண்டு போய் சேர்க்கலாம் அப்படிங்கிறதுக்கு இ பாஸ்போர்ட்ஸ் என்ற புதிய முயற்சியும் ஒரு நல்ல உதாரணம். இந்த பட்ஜெட்டில் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஆண்டு இ பாஸ்போர்ட்ஸ் இந்தியாவில் இஷ்யூ பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஒவ்வொரு ஏரியாவும் வருங்காலத்தில் எப்படி இருக்க வேண்டும், அதற்கு இப்போ என்ன முதலீடு செய்ய வேண்டும், அரசு என்ன செய்ய வேண்டும், இப்படி க்ளீனாக பிளான் பண்ணி லாங் டேர்ம் விஷனோட எந்த விதமான சமரசமும் இல்லாமல் திட்டங்கள் வகுக்கப்பட்டிருக்கின்றன. இதில் முக்கியமாக சொல்லணும்னா பிஎம் கதி சக்தி அப்படின்னு ஏழு ஏரியாஸில் இன்டகிரேட்டடாக ஒரு மல்டி மாடல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் சிஸ்டமை கிரியேட் பண்ணுறாங்க. என்னென்ன இருக்கும்? Railways, roads, airports, ports, waterways, multi modal logistics and இறுதியாக இந்த மெட்ரோ போன்ற டிரான்ஸ்போர்ட்டேஷன் சிஸ்டம்ஸ். இது எல்லாமே சேர்ந்து வரக்கூடிய ஒரு ஏழு ஆஸ்பெக்ட் உள்ள ஒரு இன்டகிரேட்டட் சிஸ்டமை உருவாக்குறாங்க. இதுக்கு வருஷா வருஷம் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணிக்கிட்டே போகிறாங்க. இப்படி பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, ஃபோக்கஸ்டாக கண்ட்ரியில் இருக்கக்கூடிய அசட்ஸை ரொம்ப வேகமாக நம்மளால் அதிகரிக்க முடியுது. எக்கனாமிக் சர்வேலேயே சில இமேஜஸை கொடுத்துருந்தாங்க. இந்தியா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இரவில் எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்தியாவில் இருந்த ஏர்போர்ட்ஸ் லொக்கேஷன் மார்க் பண்ணி பார்த்தா மேப்பில் எப்படி இருந்தது, இன்னைக்கு எப்படி இருக்குது. இதுக்கு முன்னாடி இருந்த நேஷனல் ஹைவேஸ் எப்படி இருந்தது, இன்னைக்கு எப்படி இருக்குது. இந்த இமேஜஸ் எல்லாம் நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு கிளியராக தெரியும் எப்படி மாற்றம் நடக்கிறது அப்படின்னு. அது மட்டும் இல்லைங்க, இனி வரப்போகின்ற காலகட்டத்தில் இது எப்படி மாறுங்கிறதும் இந்த ரெண்டு கான்ட்ராஸ்டிங் இமேஜஸை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக புரியும். நாம் வருங்காலத்தில் இன்னைக்கு இருக்கிறத விட பல மடங்கு அதிகமான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் உள்ள ஒரு நாடாக மாற வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கு. உறுதியாக நாம் மாறுவோம். அதுக்கான முதலீடுகளை இந்த கடினமான காலகட்டத்தில் அரசு செய்து வருகிறது. இதில் எங்கே செய்கிறாங்க, எந்த ஊரில் செய்கிறாங்கன்ற கன்ஃபியூஷனில் கூட நிறைய இருக்குது. ஒவ்வொரு மாநில பொருளாதாரக்கும் ஒரு அளவு இருக்குது. அந்த அளவுக்கு ஏற்ற முதலீடுகளை நாடு தழுவி செய்கிறார்கள் என்பதுதான் நாம் கவனம் கொள்ள வேண்டிய முக்கியமான அம்சம். ஸோ எந்த ஸ்டேட்டாக இருந்தாலும் அந்த ஸ்டேட்டுடைய சைஸ், அதனுடைய Economy யுடைய சைஸ், அந்த தேவைக்கு ஏற்ப இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ஸ்ப்ரெட் அவுட்டாக ஈவனாக இருக்குது. இதன் மூலமாக நம்ம என்ன அச்சீவ் பண்ணுவோம்னா, ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷத்தில் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்டுங்கிறது நாடு தழுவி ஓரளவுக்கு யூனிஃபார்ம் ஆகிடும். இதுக்கு முன்னாடி சில இடங்களில் அதிக டெவலப்மெண்ட்டும் சில இடங்களில் குறைவான டெவலப்மெண்ட்டும் இருந்து வந்தது. இப்படி இருந்தாக்கா நம்ம நாடு மேலும் வளர்வதற்கு நிறைய தடைகள் இருக்கு. ஏன்னு சொல்கிறேன், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் குறைவாக இருக்கக்கூடிய ஒரு இடத்துல நேச்சுரல் ரிசோர்சஸ் இருக்கும். உதாரணத்துக்கு நிலக்கரி, அயனோர், ஸ்டீல் ப்ரொடக்ஷன் அதெல்லாம் அங்கே இருக்கும். எங்கே இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அதிகமாக இருக்கோ, எங்கே டெவலப்மெண்ட் ரொம்ப நல்லா இருக்கும், அந்த டெவலப்ட் ஸ்டேட்ஸில் ரிசோர்ஸஸே இருக்காது. ஸோ இந்த ரிசோர்ஸஸ் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போனோம்னா யூனிஃபார்ம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருந்தால் தான் பண்ண முடியும். உங்கள் எல்லாருக்குமே நினைவு இருக்கும், ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்றில் பவர் ஷார்ட்டேஜ் நிறைய வந்தது. தொழில்கள் இயங்க முடியாத ஒரு சூழ்நிலை டெவலப்ட் ஸ்டேட்ஸில் தமிழகம் போன்ற இடங்கள்ல வந்தது. அதே சந்தர்ப்பத்தில் நார்த்தில் எவ்வளோ வேணால் பவர் ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு அவங்கள்ட்ட நிலக்கரி இருந்தது, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருந்தது, கெப்பாசிட்டி இருந்தது. ஆனால் அங்கேருந்து இங்கே கொண்டு வரதுக்கான டிரான்ஸ்மிஷன் நெட்வொர்க்ஸ் இல்லாமல் இருந்ததுனால இங்கே இருக்கக்கூடிய தொழில்கள் முடங்கி போனது நமக்கு நினைவிருக்கலாம். நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் தான் ஒர்க் பண்ண முடியுது. ஸோ யூனிஃபார்ம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் இருக்கும்போது ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு நாம் நம்முடைய ஸ்ட்ரெங்க்ஸை ஈஸியாக டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியும். ஓவராலாக எக்கனாமிக் டெவலப்மெண்ட் வேகமாக வரும். டெவலப் ஸ்டேட் மேலும் வளருவார்கள். டெவலப் ஆக வேண்டிய ஸ்டேட்ஸ் அவங்க ரிசோர்ஸஸை வச்சுக்கிட்டு வேகமாக வளர்வார்கள். ஓவராலாக ஒரு யூனிஃபார்ம் டெவலப்மெண்ட்டை கொண்டு வர முடியும். அதற்கான பல நடவடிக்கைகள் இந்த பட்ஜெட்டில் இருக்குன்னு நினைக்கிறேன். தொலைநோக்கு பார்வையோடு இந்த முடிவுகள் எடுக்கப்பட்டதாகத்தான் நான் பார்க்கிறேன். உடனடியாக என்ன கிடைக்கும் இதிலிருந்து அப்படின்னு கேட்டிங்கன்னா, வேலைவாய்ப்புகள் நிச்சயமாக உருவாகும். ஏன்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இன்வெஸ்ட்மெண்ட்ஸுக்கு நிறைய ஆட்கள் தேவை, நிறைய எக்யூப்மெண்ட் தேவை, ரிசோர்ஸஸ் தேவை. ஸோ அது இமீடியட்டான ஒரு கான்சிக்வன்ஸ். ரெண்டாவது, சொத்துக்கள் உற்பத்தியான இடத்துல எங்கெல்லாம் ரோட்ஸ் இருக்கோ, எங்கெல்லாம் இவங்க இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கிரியேட் பண்ணுறாங்களோ அந்த இடத்துல டெவலப்மெண்ட் இன்னும் வேகமாக நடக்கும். அந்த இடத்துல எக்கனாமிக் ஆக்டிவிட்டி அதிகரிக்கும். அந்த இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வெளியிலிருந்து நிறைய வரும், நிறுவனங்கள் உருவாக்கப்படும், அதன் மூலமாக மேலும் வேலைவாய்ப்புகள் வளரும். ஸோ இது ஒரு நல்ல பாசிட்டிவ் சைக்கிளை உருவாக்கக்கூடிய ஒரு நகர்வு அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். சரி சார், காமன் பீப்புளுக்கு என்ன? நம்ம ரெண்டு வருஷம் முன்னாடி அவ்வளோ கிரைசிஸ் இருந்தபோது நிறைய காமன் பீப்புளுக்கு என்ன செய்கிறாங்க அதை பற்றியே பேசணுமே, இப்போ எதுவுமே அதை பற்றி அதிகம் பேசாத மாதிரி இருக்கே, அப்போ எதுவுமே செய்யலையா அப்படின்ற ஒரு கேள்வி வருது இயல்பு. காமன் பீப்புளுக்கு கவர்மெண்ட் செய்யக்கூடிய சில விஷயங்கள் என்னென்னு நான் லிஸ்ட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் அது இன்னைக்கு இந்த பட்ஜெட்டில் எப்படி பார்க்கப்படுகிறது அப்படின்னு நான் சொல்கிறேன். First, M N R E G A, Mahatma Gandhi National Rural Employment Guarantee Scheme, அதுதான் ஃபர்ஸ்ட்டு. ரெண்டாவது, ஃபார்மர்ஸ்க்கு கொடுக்கக்கூடிய பிஎம் கிசான். மூணாவது, எஜுகேஷனுக்கு கொடுக்கக்கூடிய அவுட்லே, நாடு தழுவிய பள்ளிகளுக்கு இருக்கக்கூடிய அந்த அவுட்லே. நாலாவது ஹெல்த்து. ஐந்தாவது, சிறு மற்றும் குறு தொழில்கள் செய்யக்கூடிய சாதாரண ஆட்களுக்கு கொடுக்கக்கூடிய லோன்ஸ். இது எல்லா அவுட்லேயும் இந்த பட்ஜெட்டில் இருக்குது. ஒவ்வொரு வருஷமும் கூடிக்கிட்டே தான் வருது. இந்த ஆண்டும் அதே தான்.
ஃபார்மர்ஸ்கிட்டேருந்து ப்ரொக்யூர்மெண்ட்டுக்கு பெரிய பிளான் இருக்குது. ஸோ எம்எஸ்பி மூலமாக ப்ரொக்யூர்மெண்ட் இந்த வருஷம் வரலாற்றில் இல்லாத அளவு அதிகமாக இருக்க போகிறது. ஸோ யூஸ்வலாக காமன் பீப்புளுக்கு செய்யக்கூடிய எல்லா திட்டங்களும் தொடர்கின்றன. ஆனால் அதை தாண்டி அரசு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இன்வெஸ்ட்மெண்ட்ஸில் ஹெவி ஃபோக்கஸ் வச்சு ஒரு பக்கம் அசையா சொத்துக்கள் சார்ந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கிரியேட் பண்ணுறாங்க, இன்னொரு பக்கம் டிஜிட்டல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை ரொம்ப வேகமாக கிரியேட் பண்ணுறாங்க. இது ரெண்டுமே வருங்காலத்திற்கு ரெண்டு இன்ஜின்ஸாக இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இருக்க முடியாது. ஒன்று இருந்து இன்னொன்று இல்லைன்னா அது பத்தாது. ரெண்டும் இருந்தால் தான் ஓவராலாக ஒரு பேலன்ஸ்டு எக்கனாமிக் ஆக்டிவிட்டியும் டெவலப்மெண்ட்டும் ஏற்படுத்த முடியும். நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, வெறும் ஐடி இண்டஸ்ட்ரி வளர்ந்தா போகிறோம், பொருளாதாரம் தூக்கி நிறுத்திடலாம் அப்படின்னு. இது தவறான ஒரு பார்வை. என்ன காரணம்னா, ஐடி இண்டஸ்ட்ரி எல்லாமே வெஸ்டர்ன் வேர்ல்டை நம்பி இருக்கு. ஒருவேளை அந்த இடத்துல ஒரு பொருளாதார கிரைசிஸ் வந்ததுன்னா அது நம்ம நேரடியாக பாதிக்கும். மாறாக நம்ம ஒரு காம்போசிட்டாக எல்லா இண்டஸ்ட்ரீஸ்லேயும் ஒரு ஒரு டெவலப்மெண்ட்டை கிரியேட் பண்ணோன்னா அந்த டெவலப்மெண்ட் கண்ட்ரிக்கு நல்லா இருக்கும்ன்றது நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அண்ட் டிஜிட்டல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ரெண்டும் பேரலாக டெவலப் பண்ணும்போது அந்த டெவலப்மெண்ட் இன்னும் பேலன்ஸ்டாக இருக்குங்கிறதுல மாற்று கருத்து இருக்க முடியாது. சேலரி கிளாஸ்க்கு இந்த பட்ஜெட்டில் என்ன சார் இருக்குது அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கலாம். எல்லாருக்குமே தெரியும், போன பட்ஜெட்லேருந்து இந்த பட்ஜெட்டில் பெரிய மாற்றம் எதுவுமே இல்லை அப்படிங்கிறதா உண்மை. சேலரி கிளாஸுக்கு கவர்மெண்ட் செய்யக்கூடிய மிக முக்கியமான விஷயமாக நான் பார்ப்பது பணவீக்கத்தை கட்டுப்படுத்துவது தான். ஏன்னா கொஞ்சம் டேக்ஸ் எக்ஸம்ஷன் கொடுத்துட்டு இன்ஃப்ளேஷனை கண்ட்ரோல் பண்ணாமல் போனாங்கன்னாக்கா அது நமக்கு எந்த வகையிலும் உதவாது. அதே சமயத்தில் இன்னைக்கு இருக்கக்கூடிய இன்ஃப்ளேஷனை கட்டுப்படுத்த வேண்டியது, கட்டுக்கோப்புக்குள் வைத்திருக்க வேண்டியது அரசினுடைய முக்கிய கடமை. அதில் அரசு தவறாமல் இருந்தாலே அதுவே நமக்கு ஒரு மிகப்பெரிய ப்ளஸ்ன்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்ஃப்ளேஷன் கூடுச்சுன்னா நம்மளுடைய வீட்டினுடைய செலவு கணக்கு அதிகரித்துவிடும், அதன் மூலமாக நம்ம சேமிப்பு குறைந்துவிடும், அதன் மூலமாக நம்ம ஃபைனான்ஷியலி வீக் ஆகிடும். இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் முக்கியமான ப்ரையாரிட்டி அப்படிங்கிறது சேலரி கிளாஸுக்கு இன்ஃப்ளேஷன் மேனேஜ்மெண்ட். அதை சரியாக செய்வோம் அப்படின்னு அரசு கான்ஃபிடென்ட்டாக சொல்லியிருக்காங்க. ஆனால் நம்ம இதை கூர்ந்து கவனிக்க வேண்டும். ஏன்னா இதுக்கு முந்தைய காலகட்டங்களில் குறிப்பாக சொன்னால் ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து பன்னிரெண்டில் இன்ஃப்ளேஷனை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் தான் நம்ம பொருளாதாரம் பெரிய நெருக்கடியை சந்தித்தது. ஸோ இன்ஃப்ளேஷன் மேனேஜ்மெண்ட் ரொம்ப முக்கியமானது, சேலரி கிளாஸை பாதிக்கக்கூடியது. ரெண்டாவது, கவர்மெண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் இந்த வேகத்தில் நடக்குது, வரலாற்றில் இல்லாத அளவு கவர்மெண்ட் இன்வெஸ்ட் பண்ணுது அப்படிங்கிறது ஒரு பாசிட்டிவாக இருந்தாலும், ப்ரைவேட் இன்வெஸ்ட்மெண்ட் அதிகரிச்சுன்னா அதன் மூலமாக சேலரிட் கிளாஸ்க்கு இன்கம் அதிகரிக்கக்கூடும். ஏன்னா புதிய ஹையரிங் இருக்கும், நிறைய பேருக்கு அவங்க இருக்கிற வேலையை விட ஹையர் இன்கமில் வேலை கிடைக்கும். அதன் மூலமாக அவங்க தங்களுடைய பொருளாதார நிதி நிலைமையை உயர்த்தி கொள்ள முடியும். அதன் மூலமாக அவங்களுக்கு இன்கமும் கூடும், சேவிங்ஸும் கூடும், அவங்களுடைய ஸ்பெண்டிங் பவரும் கூடும். ஸோ அந்த மாதிரி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஓரியன்ட் கிளைமேட்டை கிரியேட் பண்ணிவிட்டு இன்ஃப்ளேஷனை ஓரளவு கட்டுக்கோப்பில் வச்சாலே சேலரி கிளாஸ் அவங்களுக்கு தேவையானதை பெறுவார்கள் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அரசுக்கிட்ட ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் எதிர்பார்க்கறத விட இல்லை ஐம்பதாயிரம் கன்செஷன் எதிர்பார்க்கறத விட இந்த மாதிரியான கண்ட்ரோல்ஸ் கரெக்டாக இருந்ததுன்னா என்னை பொறுத்த வரைக்கும் மிடில் கிளாஸுக்கு இன்னும் பெட்டர் பெனிஃபிட்ஸ் கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். லாஸ்ட்டாக அரசினுடைய நிதி நிலைமை எப்படி இருக்குது? முக்கியமாக ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். கடந்த ரெண்டு ஆண்டுகளில் அரசு சொன்னதை விட பெட்டராக ஏர்ன் பண்ணியிருக்காங்க, ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க வரவும் ப்ரொஜெக்ஷனுக்கு மேலே இருக்குது, செலவும் சொன்னதுக்கு மேலே செஞ்சுருக்காங்க. முன்னாடியெல்லாம் உங்களுக்கு நினைவு இருக்குமான்னு தெரியாது, ஜனவரி மாதம் வந்தால் அரசு செலவை குறைச்சிருவாங்க. ஏன்னா பற்றாக்குறை அதிகமாக பட்ஜெட்டில் வரக்கூடாதுன்னு. இந்த கடைசி மூணு மாதம் இன்வெஸ்ட்மெண்ட்டே இருக்காது. அதுக்கப்புறம் பிப்ரவரி இருபத்தெட்டு போடக்கூடிய பட்ஜெட்டு இம்ப்ளிமெண்டேஷன் வர்றதுக்கு மே மாதம் ஆகிடுது. இதையெல்லாம் மாற்றி தான் பிப்ரவரி ஒன்றில் பட்ஜெட் போட்டாங்க. கடைசி நாள் வரைக்கும் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க கவர்மெண்ட் கான்ஃபிடென்ட்டாக. ஸோ இந்த ஸ்பெண்டிங்கையும் குறைக்கல, அதே சந்தர்ப்பத்தில் ரெவென்யூ நல்லா ஏர்ன் பண்ணுறாங்க. இன்றைக்கி ஒரு பெட்டர் பிளேஸில் தான் கவர்மெண்ட் இருக்குது. அவங்க ப்ரொஜெக்ட் பண்ணுறதோட அவங்களுக்கு பெட்டர் ரெவென்யூஸ் வருதுங்கிறது தான் கலை யதார்த்தம். இது ஒரு பாசிட்டிவ் ஃபேக்டர். இதில் சில ஆஸ்பெக்ட்ஸை நான் உங்களுக்கு ஹைலைட் பண்ணுறேன். First, direct taxes. இந்த வருஷம் டைரக்ட் டாக்ஸஸ்லேயும் கவர்மெண்ட்டினுடைய எஸ்டிமேட்டோட அவங்க அதிகமாக கலெக்ட் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட பன்னெண்டரை லட்சம் கோடி ரூபாய் அவங்க டைரக்ட் டாக்ஸஸில் கலெக்ட் பண்ணுறாங்க. அதே போல் கஸ்டம்ஸ்லேருந்து நல்ல கலெக்ஷன்ஸ் இருக்குது. எக்ஸைஸ் டியூட்டி பெட்ரோலியம் மூலமாக நல்ல கலெக்ஷன் இருக்குது. செஸ் மூலமாக அவங்களுக்கு ஒரு நல்ல கலெக்ஷன் வருது. ஆனால் ஒன்றை கவனம் கொள்ளுங்கள், செஸ்ஸில் வர பணம் தான் இந்த இன்ஃப்ரா அசட்ஸ் கிரியேட் பண்ண யூஸ் ஆகுது அப்படிங்கிறத நம்ம தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இது ஏதோ மத்திய அரசு தனியாக கொண்டு போய் ஒரு தனி இடத்துல வச்சுருக்காங்கன்னு இல்லை, அந்த பணத்தை நேராக இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. அதை நம்ம கவனம் கொள்ள வேண்டும். இதுக்கு அடுத்தது கடைசியாக ஜிஎஸ்டி. ஜிஎஸ்டி வந்த நேரத்திலிருந்தே அது எதிர்பார்த்த அளவுக்கு எஃபிஷியண்ட்டாகவும் ஸ்மூத்தாகவும் ஃபங்க்ஷன் ஆகலைங்கிறது தான் உண்மை. ஆனால் இப்பொழுது ஜிஎஸ்டி மீண்டும் வளர துவங்கி இருக்கிறது. ஏன் இந்த விஷயத்தை நான் சொல்கிறேன்னாக்கா, கோவிடுக்கு முன்னாடி இருந்த பொருளாதார அளவை விட இப்போ ஸ்லைட்லி பிகர் சைஸ் தான் நம்முடைய Economy. ஆனால் ஜிஎஸ்டி அன்னைக்கு இருந்ததை விட இன்னைக்கு வெகுவாக அதிகரித்திருக்கிறது. இதுக்கு காரணம் கம்ப்ளையன்ஸ், அரசினுடைய சிஸ்டம்ஸ் எல்லாமே நல்லா வேலை செய்கிறது. இனி வரக்கூடிய ஆண்டுகளில் ஜிஎஸ்டி வளர்ச்சி வேகம் பிடிக்கும். ஸோ அதன் மூலமாக மத்திய அரசுக்கு இன்கம் அதிகரிக்கலாம். மத்திய அரசுக்கு மட்டும் இல்லை, ஜிஎஸ்டி வருவாய் அதிகரித்தால் மாநிலங்களுடைய வருவாயும் அதிகரிக்கும். ஸோ இதன் மூலமாக இனி வரும் காலங்களில் ரெவென்யூ கவர்மெண்ட்டுக்கு முன்னாடி இருந்ததை விட, முன்னாடினா கோவிடுக்கு முன்னாடி இருந்ததை விட ஒரு பெட்டர் க்ரோத் ட்ரெஜெக்டரியை நோக்கி போயிட்டுருக்கு அப்படிங்கிறது தான் இந்த பட்ஜெட்டில் இருக்கக்கூடிய நல்ல செய்தி. ஓவராலாக பார்த்தா எக்ஸ்பெக்டேஷன்ஸை குறைவாக வச்சு அதிகம் ப்ராமிஸ் பண்ணாமல் இன்வெஸ்ட்மெண்ட்டை அதிகரித்து தொலைநோக்கு முதலீடுகளை செய்து இந்த பட்ஜெட் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இது சரியாக இம்ப்ளிமெண்ட் செய்யப்பட்டால், இந்த ஆண்டு அவங்க சொன்னபடி எல்லா முதலீடுகளையும் செஞ்சாங்கன்னாக்கா நிச்சயமாக இது வருங்காலத்துக்கு ஒரு நல்ல பேஸை செட் பண்ணி கொடுக்கும். அடுத்த வருஷம் இதே மாதிரி பண்ணலாம், அதுக்கு அடுத்த வருஷம் இதே மாதிரி பண்ணலாம். அதற்கான நிதி ஆதாரத்தையும் அரசு இப்போது பெற்றிருக்கிறது என்பதுதான் இந்த பட்ஜெட்டில் நமக்கு கிடைக்கக்கூடிய நல்ல செய்தி. இந்த நிதி ஆதாரம் மத்திய அரசுக்கு மட்டும் இல்லாமல் மாநிலங்களுக்கும் ஸ்ட்ரெங்தன் பண்ணும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் இந்த பட்ஜெட் ஊட்டுகிறது. இதன் மூலமாக ஒரு ஒருங்கிணைந்த வளர்ச்சி பாதையை நோக்கி நம்ம நாடு போகும் என்பது என் நம்பிக்கை. ஒரு முதலீட்டாளனாக எனக்கு இந்த பட்ஜெட் ஒரு பாசிட்டிவ் க்ரோத் ஓரியன்ட் பட்ஜெட்டாக தான் தெரியுது. இன்வெஸ்ட் பண்ணும்போது எப்படி நமக்கு ரிட்டர்ன் கிடைக்குதோ அதே போல் கவர்மெண்ட் இன்வெஸ்ட் பண்ணும்போது சொசைட்டிக்கு அந்த ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். வேலை வாய்ப்புகள், எக்கனாமிக் ப்ராக்ரஸ், ப்ராஸ்பெரிட்டி, நிறைய பேரை வந்து நம்ம வறுமை கோட்டு கீழேந்து மேலே இழுக்க முடியும். யாரெல்லாம் இந்த ஒரு காலகட்டத்தில் இன்ஃபார்மல் செக்டரில் ஸ்லிப்பாக இருக்காங்களோ அவங்கள வேகமாக நம்ம மறுபடியும் உயர்த்தி சரியான இடத்துல அவங்க வளர்ச்சிக்கு போகிற மாதிரி வைக்கணும். ஸோ இது எல்லாமே செய்யறதுக்கு இந்த பட்ஜெட் உதவும்னு நினைக்கிறேன். இந்த பட்ஜெட் மட்டும் போதாது, உலகத்தில் இருக்கக்கூடிய முதலீட்டாளர்கள் நம்ம நாட்டை திரும்பி பார்த்து இங்கே இன்வெஸ்ட் பண்ணி இன்னும் நிறைய பொருளாதார வாய்ப்புகளை நமக்கு வழங்க வேண்டும். அதற்கு இந்த பட்ஜெட் வழி செய்யும் என்றே நான் நினைக்கிறேன். தொடர்ந்து இந்த பயணத்தில் நீங்கள் எங்களோடு வர வேண்டும் என்பதே எங்களுடைய விருப்பம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.